கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தியானத்திற்காக ஆதியாகமம் 48ஆம் அதிகாரம் 22வது வசனம். உன் சகோதரருக்கு கொடுத்ததை பார்க்கிலும் நான் என் பட்டயத்தாலும் என் வில்லினாலும் எமோரியர் கையிலிருந்து சம்பாதித்த ஒரு நிலத்தை உனக்கு அதிகமான பங்காக கொடுத்தேன் என்று சொன்னான். அதாவது இது யார் சொன்ன வார்த்தைனா, யாக்கோபு தன்னுடைய மகன் யோசேப்பை பார்த்து சொல்கிறார். அதாவது உன் சகோதரர்கள் எல்லாம் கொடுத்ததை விட உனக்கு அதிகமான ஒரு பங்கு கொடுத்திருக்கேன். ஏன்னா அவருடைய நேசத்தின் நிமித்தம் அவர் யோசேப்பை அதிகமா நேசித்தார், அதனால அதிகமான ஒரு பங்கை கொடுக்கிறார். இதே போல யோசேப்பு தன் சகோதரர் பென்யமீனுக்கு அதிகமான பங்கு கொடுத்ததாக வேதம் சொல்கிறது. எல்கானா தன் மனைவி அன்னாளை நேசித்து அதிகமான பங்கு கொடுத்ததாக சொல்கிறது. ஒருவேளை இந்த உலகத்துல வாழ்ற நமக்கு எந்த ஒரு சொத்து எதுவுமே இல்லாம இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நானே உன் பங்கும் உன் சுதந்திரமாய் இருக்கிறேன். உங்களுக்கு உத்தம இடத்தையும் கீர்த்தியும் கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் தாம் நேசிக்கிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினதை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.